எனக்கு ஃபர்ஸ்ட் ஓட்டு இப்ப அவருக்கு தான் போட போறது. நான்
என்ன அரசியல்?
நான் அப்படியெல்லாம் இல்லைண்ணா.
பயந்துட்டாங்க.
பயந்து.
ம் நிறைய ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருக்கு தான்.
அவர் வந்தாருன்னா எல்லாம் நல்லா செய்வார் நம்புறாங்க.
மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சு வராரு. அவருக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம் கண்டிப்பா.
நான் க- கண்டிப்பாக அவர் செய்வார். அவர் செஞ்சு காமிப்பாப்புல. ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு சக்திகள் நிறைய இருக்கு. அவர் யார்? அண்ணாமலையா? அவர் வாழ்ந்துருவார். அவர் வாழ்ற வாய்ப்பு இருக்கு அவருக்கு.
அரசியலுக்கு வந்திருக்காரு.
வரட்டும், நல்லதுதான், ஓட்டு போடுறோம்.
மக்களுக்காக வந்திருக்காரு.
சரி, நீங்க கண்டிப்பா ஓட்டு போடுவீங்களா?
ஆ. ஆ, போடுவேன்.
அதை பற்றி மக்கள்கிட்ட கருத்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க நீங்க எப்படி பாக்குறீங்க விஜய் அவரோட அரசியல் எப்படி?
அவர் வந்தால் நல்லா தானே இருக்கும். இது எல்லாமே மாறிடும். இப்போ இருக்கிற மாதிரிலாம் இருக்காது. இப்போ இருக்கிற அரசியலே வரணும். அவர் வந்தாருன்னா எல்லாம் நல்லா செய்வார் நம்புறாங்க. அவ்வளோதான். அதுதான் நானும் நம்புறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? திமுக அதிமுக போல இவ்வளவு பெரிய கட்சிகளை எதிர்த்து விஜய் நின்ற முடியுமா? அவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்களா?
ஆ, ரசிகர்லாம் இருக்காங்கண்ணா. அவ்வளோ ரசிகர். கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார்.
கண்டிப்பா அவர் தான் ஜெயிப்பாரு.
அவர் தான் ஜெயிப்பார்.
கண்டிப்பா ஜெயிப்பாரு சொல்ல என்ன பிரதர் காரணம்?
ஆனால் அவ்வளோ ரசிகர் இருக்காங்க அவருக்கு. அவருக்கு அவருக்கு ரசிகர் இல்லாத ஊரே இல்லை. எல்லா இடத்துலயும் ரசிகர் இருக்காங்க. அதனால கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார். அவர் நல்ல செய்வார், எல்லாரும் நம்புறாங்க.
ஆனா அதிமுக திமுக போயிட்டு இந்த எழுபது வருஷம் அரசியல் இருக்கிற இடத்துல விஜய் தாக்கு பிடிப்பாருங்க.
கண்டிப்பாக தாக்கு பிடிப்பார். தாக்கு பிடிக்கப்பட வைக்கிறது நம்ம மக்கள் தான், நம்ம தான். நம்ம பார்த்து ஸ்டாலின் வந்து கீழே அமுக்கலாம், எடப்பாடியாக கீழே தூக்கி போடலாம், அண்ணாமலை மேலே வைக்கலாம். வேறு நம்ம கையில் இருக்குது. மக்களை பார்த்து எதுவும் சாதிக்கலாம்.
வந்தது நல்ல விஷயம்தான்.
ஆனா எப்படி இருக்கு மக்கள்கிட்ட நீங்க பேசும்போது யாராவது உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, ஓடு போடுவாங்கன்னு சொல்றாங்களா? இல்ல விஜயோட அரசியல் பத்தி என்ன சொல்றாங்க?
எல்லாம் போடலாம், புதுசாக வந்திருக்காங்க, போட்டு பார்க்கலாம், எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம்னு தான் சொல்கிறேன்
அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா இப்ப இந்த அண்ணாமலை போன்றவங்க என்ன சொல்றாங்க, இவரெல்லாம் சும்மா கூத்தாடி, அதாவது சினிமாவில் நடிச்சிருந்தவருக்கு எதுக்கு தேவையில்லாம அரசியலுங்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க அரசியலுக்கு?
சினிமா நடிக்கிறவங்க அரசு வரக்கூடாதுன்ற மாதிரி எதுவும் கிடையாது இல்லையா?
ஆனா நீங்களாம் சப்போர்ட் பண்ணுவீங்க இல்லைங்களா?
கண்டிப்பா.
விஜய் ஏன் பிடிக்கும்? விஜய் அரசியல் வந்த பத்தி என்ன நினைக்கிறீங்க?
விஜய் அரசியல் வந்ததுக்கு நல்ல விஷயம் தான். மக்களுக்கு நல்லது செய்யறாருன்னா அதுக்கு வரதுல எந்த தப்பும் இல்லைங்களே.
ஆனா இந்த இந்த அண்ணாமலை போன்ற ஆளுங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் கூத்தாடி சும்மா பொண்ணு
சொல்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க. அவர் மேல அப்- அவர் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டார். மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சு வராரு. அவருக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம் கண்டிப்பா.
நீங்க எப்படி பாக்குறீங்க விஜய் மாதிரி ஒரு பெரிய அஹ், இளைஞர் பட்டாளர் இருக்கிற ஒரு ஆள் வந்து அஹ், இங்க வரும்போது எப்படி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் இருக்கும்? முதலமைச்சராக வர இல்ல எதிர்க்கட்சி தலைவராக வர?
அது சொல்ல தெரியல. ஆனா அவர் வந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க?
என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னா யாரும் இல்ல. ஆம்.
நீங்க விஜய் ஃபேன் தான் இல்லையா?
ஆமா.
நீங்க ஓட்டு விஜய்க்கு தான் போடுவீங்க இல்லைங்களா?
கண்டிப்பா விஜய்க்கு தான்.
இல்ல அவங்க என்ன எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்த அதிமுக திமுக காரங்களா சும்மா அப்படி சொல்லுவாங்க, ஒரு ஐநூறு ஆயிரம் கொடுத்தா போதும், ஒரு மிக்ஸி வேன் கொடுத்தா போதும், அந்த இடத்துல மாறிடுவாங்கன்னு சொல்றாங்க.
அது அப்படிலாம் இல்ல. விஜய் ஃபேன்ஸ் கண்டிப்பா அவங்களுக்கு தான் போடும், விஜய்க்கு தான் போடுவாங்க.
சூப்பர்.
விஜய் அவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அது எப்படியா பாக்குறீங்க?
நல்ல மனுஷன், மக்களுக்கு சேவைக்கூடியவர், சேவை செய்யணும். சேவை செஞ்சால் அவர் நல்லா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது அவருக்கு.
சரி, இப்ப இந்த அண்ணாமலை போன்றவங்க எல்லாம் சொல்றாங்க இவரெல்லாம் சும்மா நடிகைய பார்த்து ஆடிக்கிறதால இவருக்கு என்ன அரசியல் தெரியும், பிஜேபி அண்ணாமலை.
அதை பற்றிலாம் நம்மளுக்கு தெரியாதுண்ணா.
ஆனா தளபதி யாரு கூடயாவது கூட்டணி வைக்கணும்னா யாரை சொல்லுவீங்க?
ஆ அவர் வந்தால் அவர் கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார். அது தெரியல, நான் அந்த கட்சியை பற்றி நம்மளுக்கு தெரியாது.
ஆனா விஜய் வர்றாரு.
ஆனால் விஜய் வந்தாருன்னா கண்டிப்பாக அவர் தான் ஜெயிப்பார்.
Thank you.
ஆ
ஆனா நீங்க எப்படியா பாக்குறீங்க? ரொம்ப அரசியல்வாதி பாத்துருக்கீங்க. இந்த விஜய் அவரோட தாக்கம் வந்து இளைஞர் மத்தியில பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி.
நான் க கண்டிப்பாக அவர் செய்வார். அவர் செஞ்சு காமிப்பாப்புல. ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு சக்திகள் நிறையா இருக்குது அவருக்கு. ஒன்று வந்து சினி ஃபீல்டில் நிறையா அவர் அனுபவப்பட்டிருக்காப்புல. அனுபவப்பட்டு கட்சியிலையும் அவர் வந்து பல முறை வந்து நம்ம உள்ள ரஜினிகாந்த் வர்ற மாதிரி அவர் மேலே அந்த மாதிரிலாம் கிடையாது. அவர் ரஜினிகாந்த் சும்மா ஹா ஓட்டு போகிறாப்புல. அந்த மாதிரி எண்ணம் இருந்தால் அவர் விஜய் என்றைக்கே போயிருப்பாப்புல. மாநாடு செய்யறதுக்கு வாய்ப்பு கிடையாது. மாநாடுக்கு பல லட்சம் பேரை கூப்பிட்டு அவர் பேசி எல்லாம் அவர் உத்தரவு உத்தரவு மக்கள் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவர் பேச வந்தார். அவர்
இந்த அண்ணாமலை மாதிரி ஆளுங்க என்ன சொல்றாங்கன்னா, சும்மா நடிகை இடுப்பை பார்த்து ஆடிக்கிட்டு இருந்த ஆள்னா இந்த தகுதி இருக்கா?
எதிர்பார்ட்டி வந்து எது பிடிக்காதவங்க கண்டிப்பாக எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ எனக்கு வந்து
அரசியலோட இந்த ஒரு தேர்தலோட காணாம போயிருவாரு அப்படிங்கிறாரு.
யாரு? அண்ணாமலையா? அவர் வாழ்ந்துருவார். அவரு வாழ்ற வாய்ப்பு இருக்கு அவருக்கு. ஐயா அவர் வாழ்றது வாழ நம்ம தான் உருவா உருவாக்க போறோம். நம்ம அவ்வளோ அவ்வளோ பெரிய மோடியை தூக்கி கீழே போட்டாச்சு. அண்ணாமலையார் தூசி தான், எடப்பாடி யார் சும்மா பிச்சுக்கு தான். ஆனால் விஜய் பொறுத்தே சொல்ல முடியாது. மக்கள் பார்த்து எதையும் சாதிக்கலாம்.
மக்கள் மத்தியில ஆதரவு
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கு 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 இருக்கு.
நன்றிங்க ஐயா.
விஜய் விஜய் ரொம்ப பிடிக்கும். டான்ஸு அவர் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
அரசியலுக்கு வந்திருக்காரு,
வரட்டும், நல்லது தான், ஓட்டு போடுறோம்.
ஓட்டு போடுறேன். அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாங்களா?
கொடுக்கலாம். இனிமேல் ஒருத்தர் ஒருத்தர் மாறணும்ல. ஒருத்தருக்கே கொடுத்து பார்த்தாச்சு இல்ல, எங்க இளைய தலைமுறை கொடுக்கணும்.
இளைய தலைமுறை அவர் வந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். நல்லா செஞ்சாதான் நல்லது, ஜனங்க பாராட்டுவாங்க, அவ்வளவுதான்.
நன்றி.
எனக்கு விஜய் தான் எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
உங்களுக்கு யார் மிஸ்டர் பிடிக்கும்?
விஜய் தான் பிடிக்கும்.
விஜய் தான் பிடிக்கும். விஜய்க்கு வந்து ஓட்டு போடுவீங்களா?
ஆ போடுவோம்.
ஓட்டு போடுவீங்களா? சரி, ஏன் உங்களுக்கு ரொம்ப விஜய் பிடிக்கும்?
ஆ?
விஜய் ஏன் பிடிக்கும்?
விஜய் ஏன் பிடிக்கும்னா அவர் நல்லா நடிப்பாரு, நல்லவர், அவர் தான்.
ஆனா அவர் வந்து சினிமாலே நடிச்சிருக்கலாம், அவர் வந்து எதுக்கு இங்கெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்லாம் சில இந்த அண்ணாமலை மாதிரி
மக்களுக்காக வந்திருக்காரு.
சரி, நீங்க கண்டிப்பா ஓட்டு போடுவீங்களா?
ஆ ஆ போடுவேன்.
இல்ல விஜய் பிடிக்குமா?
பிடிக்கும்.
Okay okay.
நாங்களாம் விஜய் விஜய் ரசிகருங்க.
சரி.
ம், விஜய் ரசிகர் தான். விஜய் தான் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு வந்து.
சரி.
அவ்வளவு எங்களுக்கு வந்து.
சரி, ஓட்டு போடுவீங்களா?
ஆ, ஓட்டு அவருக்கு தான் இந்த வாட்டி.
இல்ல அதிமுக திமுக யார்கிட்டயும் காசு வாங்கி-
காசு வாங்கினா அதெல்லாம் கிடையாது. நாங்க விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம் இந்த வாட்டி.
விஜய் ரசிகர் தான்.
விஜய் ரசிகர் மாதிரி எத்த- எல்லாமே எங்க எங்க ஆளுங்கெல்லாம்.
எத்தனை எத்தனை ஓட்டு இருக்கு?
எங்க வீட்டுல வந்து எங்க வீட்லயே அஞ்சு ஓட்டு இருக்குது.
அஞ்சு ஓட்டா?
மொத்தம் இருக்குது. ஆ, எங்க மருமக புள்ள எல்லாமே இருக்குது. எத்தனை ஓட்டு சொல்ல முடியாது.
சரி.
ஆ, எத்தனை ஓட்டு.
முன்னாடி யாருக்கா போடுவீங்க?
இதுக்கு முன்னாடி வந்து ஜெயலலிதா அம்மா போட்டிருந்தோம். அந்த அம்மா தான் இறந்து- இல்லையே, இறந்துட்டாங்க. அதனால இப்போ விஜய் தான்.
விஜய் தான்.
ம், ம்.
ஆனா விஜய் வந்து சினிமா நடிச்சிருந்தாருன்னா அவருக்கு தகுதியே இல்ல அரசியல்.
நான் அப்படியெல்லாம் இல்லைண்ணா.
பயந்துட்டாங்க அவங்க.
பயந்தாங்க.
பயந்துட்டாங்க.
பயந்து
அண்ணாமலை எல்லாம் சொல்றாரு, இவரெல்லாம் சும்மா நடிகை கூட ஆடிக்கிட்டு இருந்தவர், இவரெல்லாம் அரசியலுக்கு வரலாம்.
எல்லாமே எல்லாமே சினிமா ஆக்டிங் நடிக்கிறவங்க தான். இப்ப எல்லாமே அப்படியே ஒரிஜினல் வந்துட்டாங்க. அதெல்லாம் நடிச்சு தான் வந்தாங்க அரசியலுக்கு. அப்ப எப்படி விஜய் மட்டும் இது பண்ணுவாரு?
ஆனா ஓட்டெல்லாம் மக்கள் போட மாட்டாங்க, சும்மா சொல்றாங்க.
ம்ஹும், இல்ல இல்ல, மக்களுக்கு ஓட்டு போடுவோம் நாங்களாம். விஜய்க்கு தான்.
நீங்க சார், விஜய் பிடிக்குமா? இல்ல விஜய் பிடிக்குமா?
விஜய் பிடிக்கும்ண்ணா.
ஆ, சரி.
அவர் தான் எங்க.
சரி, நீங்க வந்து விஜய்க்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்காப்பா?
ம், நிறைய ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருக்கு தான்.
ஆ, அப்படிங்களா? இதுக்கு முன்னால வேற யாருக்கா ஓட்டு போடுவீங்க? இந்த டைம் ஏன் விஜய்க்கு ஓட்டு போடுறீங்க?
எனக்கு ஃபர்ஸ்ட் ஓட்டு இப்ப அவருக்கு தான் போட போறது நான்.
ஆனா அவர் வந்து இந்த அண்ணாமலையில என்ன சொல்றாரு, இவர் வந்து சும்மா நடிகை கூட சும்மா டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தாரு, இவருக்கு அரசியலை பத்தி என்ன தெரியும், இவர் எதுக்கு அரசியலுக்கு வரணுங்கிறாரு?
அதெல்லாம் அவங்கெல்லாம் பரடிய கலப்பதுண்ணா. அவங்களெல்லாம் ஒரு மேட்ரா, அவங்களெல்லாம் தட்டி
இந்த ஒரு தேர்தலோட விஜய் காணாம போயிடுவாரு, ஓட்டே போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படியெல்லாம் கிடையாது. விஜய் தான் வரணும், மக்களுக்கோசம் அவர் தான் இருக்கணுமே. இப்போ
அவர் எதிர்த்து யாராவது நிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியாது. இப்போ இப்ப அவர் தான், எப்பவுமே அவர் தான். இது வந்தாருன்னா மக்களுக்கோசம் அவர் இறங்குறாரு. இதுல இது வரைக்கும் லைஃப் லாங் எங்க காலமே முடிஞ்சா கூட அவர் தான் வரணும். ம்.